தொலைக்காட்சியில் பார்த்தேன் ஏற்கனவே ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் திருவேங்கடம் என்று கருதுகிறேன் அவர் சரணடைந்திருக்கின்றார் இப்படி சரணடைந்தவரை வேக வேகமாக அதிகாலையிலே அதிகாலையிலேயே அவரை அழைத்து சென்றதாக இந்த ஊடகத்திலே நான் பார்த்து தெரிந்து கொண்டேன் ஊடக செய்தி அந்த செய்தி வாயிலாக நான் அறிந்து கொண்டது ஏன் அவசர அவசரமாக அவரை அழைத்து கொண்டு அங்கே சென்று அவர் மறைத்து வைத்திருந்த ஆயத்தை கைப்பற்றுவதற்காக அழைத்து சென்றதாக சொல்கிறார் அப்படி அழைத்து சென்றவர்களை கை வழங்கு தான் அழைத்து செல்ல வேண்டும் ஒரு கொலை குற்றவாளி அப்படித்தான் கைது செய்யப்பட வேண்டும் என்று விதி இருப்பதாக வழக்கறிஞர் சொல்லுகிறார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது பாதுகாப்போட சென்றிருக்க வேண்டும் அவர்கள் எங்கே அந்த ஆயத்தை மறைத்து இருக்கிறார்களோ அந்த ஆயத்தை கைப்பற்றுகின்ற பொழுது இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள் தெரிகிறது ஏற்கனவே குடும்பத்தினர் கண்டுபிடிக்கவில்லை என்று அவருடைய அவருடைய உறவினர்களும் கட்சி நிர்வாகிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த வேலையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மேலும் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து